வணக்கம். ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சமூக ஆர்வலர் ராஜேஸ்வரி பேசுகிறேன். ஏண்டா தமிழா தமிழா பாண்டியா, உனக்கு தான் இந்த பதிவு. அதாவது விஜயகாந்த் குடும்பம் வந்து மொதல் அழகிரி சந்தித்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லி மாட்டேன்னு சொல்லி ஜெயலலிதா அம்மாட்ட போய் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு அடிமையானாராக்கும். குடும்பத்தோடு போய் சரணாகதியானா நீ பார்த்தியாக்கும். ஏண்டா ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து யாருனாலும் பேசுவியா? அது ஒரு தெய்வண்டா. ஆயிரத்தி ஐநூறு கோடி அவர் வாங்கியிருந்தால் சட்டசபையில் ஏன்டா நாக்கா துருத்துக்கிட்டு இப்படின்ட்டு வெளியில் வந்தார்? அதிலே மண்டிக்கிட்டு அவர் கிடக்கலாம்ல. அப்பப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கலாம்ல. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியில் தான் பாண்டிச்சேரியில் மெடிக்கல் காலேஜ் வருதோ, எத்தனையோ லட்சம் வாடகை வருதுன்னு சொன்னேன். அப்போ அவர் உழைப்பு எங்கே? அவர் உழைச்ச காசு எங்கடா? தற்கூரி தற்கூரி. இனிமே வந்து உனக்கு வந்து விஜயகாந்தை பேச தகுதி இல்லை. நீ ஜெயலலிதா அம்மாவை ஆரம்பித்து விஜயகாந்தை குடஞ்சி கடைசியில் கலைஞர்கிட்ட நிற்க. பிறந்த நாளைக்கு ஒரு ரூபா கட்டு தாள் நூறு தாள் இதில் வச்சுக்கிட்டு வரான் பையில். ஒவ்வொரு ஆளுக்கும் நூறுரூபாயை கொடுத்துருந்தா சாப்பிட்டு வா, ஒரு ரூபாயை கொடுத்து சாப்பிட்டு வா, பத்து ரூபாயை கொடுத்து சாப்பிட்டா நீ என்ன கொடுத்தியாக்கும்? எந்த தலைவரும் விஜயகாந்தை பற்றி இவ்வளோ நாள் ஆச்சு பேசுனது இல்லைடா. இப்போ நீ பேச ஆரம்பிச்சிட்ட, நாசமாக போக போகிற, உனக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு. அது ஒரு தெய்வம். கோயில் கும்பாபிஷேகத்தில் பார்த்துருப்படா, ஒரு கர்டன் கூட சுத்தம் வராது. ஏன்னா கோயிலில் சுத்தம் இல்லை. மற்ற மனுஷன் இறந்தா பணத்தை தூக்கலையா, பாடியை தூக்கலையா, வேகமாக தூக்குங்கம்பாங்க. அப்படி இல்லை, விஜயகாந்த் அண்ணனை தூக்கி நல்லடக்கம் பண்ணையில் அந்த நேரம் கருடன் வட்டம் போட்டாருடா. அது யாருக்காச்சும் வருமா? ஏன் நீ ஏன் நாளைக்கு செத்து பாரு, உனக்கு வருதான்னு பார்ப்போம். நாங்கள் பார்ப்போம்ல, உடனே அடக்கம் பண்ணும்போது நாங்கள் பார்ப்போம்ல, வருதான்னு பார்ப்போம். எப்பேற்பட்ட கோயிலுக்கே இப்போ வரமாட்டேங்க. இன்றைக்கி கருடன்னா அதிசயமாக இருக்குது, கருடனை பார்க்க முடியல. அந்த மனுஷனுக்கு என்ன, அவரை போய் நல்லடக்கம் பண்ண போகிறாங்க, கருடனுக்கு என்ன போனா போட்டாங்க? தன்னை போல தானே கர்டன் வந்துருச்சு. இதுலேருந்து தெரிஞ்சுக்கிடணும்டா நீ தற்கூரி. இனிமேல் பேசுவே நீ பேசுனேன்னு வச்சுக்கோடா, வேறு மாதிரி ஆயிரும். இப்போ நீ பேசுனதுக்கு உன் மேலே வழக்கு பதிவு பண்ணணும். நீ வந்து நிரூபிக்கணும். இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி நீ நிரூபிக்கணும். யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? சோறை திங்கிற வேறு என்னத்தையா திங்கிறியா? ஏண்டா தமிழை பாண்டியா, ஒழுக்கமான முறையில் இருந்துக்கோ. உனக்கு இதான் முதலும் கடைசி. இனிமேல் அதை பற்றி பேசுனேன்னு வச்சுக்கோயேன், இருக்கிற இடம் தேடி வந்து கழுவி கழுவி ஊற்றுவோம் நாங்கள்.
ஆ நண்பர்களே, Sri Andal Alagar யூடியூப் சேனலில் வந்து எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அண்ணனை பார்த்தேன், அண்ணனோட வந்து ஒரு அவங்க சேனல்லாம் பார்த்தேன், அவங்க போகிற வீடியோ எல்லாமே பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.